AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய், நான்காம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் அமர இருக்கிறார். ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து சூரியன் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து பாருங்க செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பாருங்க புதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்ப ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல தான் இருப்பார். உங்க வாழ்க்கை துணைவருக்கு பாருங்க புது வேலை கிடைக்கும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள்ள உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. உங்க ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாங்க. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து அந்த வீட்டுக்குரிய குரு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அதே போல குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க பிள்ளைகள் வழியில ஏதாவது சுப செலவுகள் வந்துட்டே இருக்கும். அதுவும் இந்த மாதம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள்ள உங்களுடைய பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் பாருங்க எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்துல புதனுக்கு எட்டாம் இடம் ஒரு வலுவான இடம்தான். புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது நல்ல ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும். அதே போல வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். சில தீராத பிரச்சனைகள், அதாவது இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நடக்குங்க ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்ப புதன் எட்டாம் இடத்துல மறைவதும் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன் சனி வீட்டில் அமர்ந்தா அந்த சனி பாருங்க வலுவா இருக்கிறார்.
அப்போ இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல மறைவதனால ஜனவரி பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு ஏதாவது வெளியூர் போகணும், ஏதாவது வெளி மாநிலத்தில் போய் பிழைக்கணும், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். அப்போ ஜனவரி பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகும் பாருங்க, அயல்நாடு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. அதே போல செவ்வாய் பாருங்க, ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு கடுமையான பாவி அப்படின்னா அவர் தான் செவ்வாய். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு சலசலப்பு இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பது பாருங்க, ஜனவரி பதினெட்டாம் தேதி வரையும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். பேச்சு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணுங்க. செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருப்பது. ஆனா எதிர்பாராத பண வரவு, திடீர் பண வரவு இதெல்லாம் கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால. அதே செவ்வாய் வக்கரமாகி பாருங்க ராசிக்குள்ள அமர இருக்கிறார். எப்ப? ஜனவரி மாதம் ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசிக்குள்ள திரும்பவும் வராது. இந்த செவ்வாய் கடுமையான பாவிங்கிறதுனால செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் பாருங்க, கிட்டத்தட்ட மார்ச் மாசம் வரையும் செவ்வாய் ராசிக்குள்ள இருப்பார். அப்ப செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் அவசரப்படக்கூடாது, கோபத்தை குறைக்கணும். அதே போல செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் கரண்ட் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அப்ப செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருங்க கொஞ்சம், ஏன்னா அவர் ஆறாம் அதிபதிங்கிறதுனால. அதே போல பாருங்க, சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஜனவரி ஒரு பதினாலாம் தேதி வரையும் சூரியன் ஏழாம் இடத்துல இருப்பார். புது ஆபரணங்கள் ஏதாவது எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அதே போல சூரியன் எட்டாம் இடத்துக்கு போறார். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க, ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவது. அதே போல மூன்றாம் மாதி எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசாங்க அதிகாரிகள் விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடலாம். எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு. அதே போல பாருங்க, சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இது சிறப்பு. நல்ல ஒரு மைண்ட் இருக்கும், நல்ல தெளிவா இருப்பீங்க. பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் ஏற்படும். அதே போல பூர்வீக சொத்துல இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் தீரும். அப்ப சுக்கிரன் பாருங்க ஒன்பதாம் இடத்திருப்பது சிறப்பு. அதுவும் ஒன்பதாம் அதிபதியோடு இருக்கிறார். அப்ப இரண்டு கோணாதிபதிகள் பாருங்க ஒன்பதாம் இடத்திருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல அனுகூலமான பலன்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சுக்கிரன் சனி சேர்க்கை பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நான்காம் இடத்துல கேது இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக நான்காம் இடத்துல கேது இருக்கிறார். கேது நான்காம் இடத்துல இருக்கும்போது தாயாருக்கு தாங்க ஒரு சில சிரமங்களை கொடுக்கும். பாருங்க, தாயாருக்கு ஏதாவது இந்த பாத்ரூம்ல வழுக்கி விடுறது, ஏதாவது கால் ஸ்லிப்பாகிறது, இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் தாயாருக்கு. அதனால வருகின்ற மே மாசம் வரையும் தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும்.
மற்றபடி பாருங்க, கேது நான்காம் இடத்துல இருக்கிற வரையுமே பாருங்க, வண்டி வாகனம், ஆடு மாடு இது போன்ற விஷயத்துல முதி புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அதே போல குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். குரு பாருங்க மிகப்பெரிய சுபக்கிரகம், அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னெண்டாம் இடம்ங்கிறது செலவு ஸ்தானம். செலவு ஸ்தானத்துல ஒரு சுபக்கிரகம் இருக்கும்போது குரு வந்து மே மாசம் வரையும் பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். அப்ப மே மாசத்துக்குள்ள யாராவது வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த செலவுகளை செஞ்சுக்கலாம். பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும், உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா கூட இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். அப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேவைக்கு பணம் கிடைக்காம போகலாம். அதே போல் கௌரவத்துக்காக எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. இப்போ அடுத்தவங்க ஒரு கார் வாங்கிட்டாங்க, அடுத்தவங்க பெரிய வீடு கட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் கௌரவத்துக்காக எதுவும் செய்யக்கூடாது இந்த காலகட்டத்தில். கௌரவக்காரகன் குரு பன்னெண்டாம் இடத்துல மறைவாக இருப்பதனால. மற்றபடி பாருங்க, இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு அதிபதி சனி வீட்டில இருந்து சனி பலமா இருக்கிறதுனால நல்ல எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் இது போன்ற நல்ல சிறப்பான பலன்களை இந்த மாதம் பார்க்க முடியும் மிதுன ராசிக்காரர்கள். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். ஜனவரி ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, அதே போல் ஜனவரி இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த தேதிகளிலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். பொதுவாக சந்திராஷ்டம தினங்களில் பாருங்க, நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில வளம் பெறுங்கள். மேலும் மிதராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது, ஜனவரி பன்னெண்டு, பதிமூணு, ஜனவரி பதினேழு, பதினெட்டு, ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரோனி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.